இப்போ காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் வீடு என்பது கடக வீடு.
கடகம். ம்.
அந்த கடக வீடு வந்து முடக்கானாக்க என்ன மாதிரி பாதிப்பு நடக்கும், அதை சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அந்த கடக வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில நட்சத்திரங்கள் பாதிச்சா என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்தது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து கிளாஸை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
ஆ சரி. இப்போ வந்து நம்ம ஆ இது சரி.
என்ன கிளாஸ் மட்டும் ஒன்று சொன்ன போதும்.
இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து இப்போ ஒரு ஒரு பர்டிகுலர் வந்து இப்போ திதி, நித்திய நாமயோகம், கரணம் அது வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம பஞ்சாங்கம் பார்த்தோம்னா இப்போ இன்னைக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும் இருக்கும் ஒரு நித்திய நாம யோகம் இருக்கும், ஒரு திதி, ஒரு கரணம் ஓடிட்டு இருக்கும். ஸோ இந்த திதி வந்து இந்த இதை யூஸ் பண்ணி நம்ம இதை பயன்படுத்தி நம்ம எப்படி ஒரு யோக பலனை பெறலாம், எப்படி நம்ம அதிர்ஷ்டங்களை பெறலாம், எப்படி அதை வந்து நம்ம day to day life use பண்ணிட்டு இதை இந்த இதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு வாழ்க்கையில எப்படி நடைமுறைப்படுத்தலாம், இதை ஒரு யோக யோகமாக அதிர்ஷ்டமாக எப்படி மாற்றலாம், அந்த அது பேஸ் பண்ண கிளாஸ் தான் இப்போ வந்து நம்ம இன்னைக்கு போட்டிருக்கிற ஆன்லைன் கிளாஸ். இருபத்தி அஞ்சாம் தேதி ஆரம்பிச்சு மூணாம் தேதி ஜூன் வரை பத்து நாள் தொடர் ஆன வகுப்பு ஜூம் கிளாஸ்ல தான் நடக்கும். Online class night seven to eight thirty timing. இதோட கட்டணம் வெறும் ஆயிரத்தி இரநூறு ரூபாய் தான். ஆனால் வந்து இதுல கிடைக்கிற கட்டணம் ரொம்ப கம்மி. ஆனால் உங்களுக்கு கிடைக்கிற வந்து பாயிண்ட்ஸ், இந்த ரூல்ஸ் வந்து ரொம்ப மிக பெருசு. ஆக்சுவலி இதெல்லாம் வந்து இந்த அமௌண்ட்ல உங்களுக்கு கிடைக்கிறது வந்து எங்கேயுமே கிடைக்காது. எந்த கிளாஸ்லயுமே இவ்வளோ நம்ம குருஜி வந்து இவ்வளவு எல்லா இவ்வளோ டீட்டெயில் கொடுக்குறாரு. இந்த சின்ன அமௌண்ட்ல வந்து நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. இப்போ வந்து என்ன ஆகட்டும், இப்போ நம்ம காரிய வெற்றி பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றோம், இல்லை ஒரு வீடு வாங்குறோம் விற்கிறோம், இல்லை ஒரு திருமணம் எப்போ பண்ணலாம், வந்து ஒரு அப்ளிகேஷன் போடுறோம் ஒரு க எஜுகேஷனுக்காக. ஸோ இதெல்லாம் வந்து எப்படி
டைமிங் அதிகமாக உலக ஓகே.
ஆஹ் எப்படி பண்ணலாம், நம்ம என்ன எந்த இதை யூஸ் பண்ணி எந்த நித்தியநாம எந்த கரணத்தை எந்த திதியை யூஸ் பண்ணி இந்த பண்ணா இது வந்து சக்சஸ் ஆகும் அப்படிங்கிற விவரம் எல்லாம் நீங்க இந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கிளியரா தெரிஞ்சிடும். கண்டிப்பாக வந்து இது அஸ்ட்ராலஜி தெரியாதவங்களும் ஆஹ் அஸ்ட்ராலஜி தெரியாதவங்களும் வந்து இந்த கிளாஸ் வந்து நீங்க இதை பயன்படுத்தலாம்.
குறிப்பாக வந்து இதை ஆ அதுதான் அஸ்ட்ராலஜி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற தேவையில்லை.
ரொம்ப ஈஸி இது பாக்குறது. ஆஹ் ரொம்ப போட்டு குழப்ப தேவையில்லை, நிறைய கணக்கு அதெல்லாம் எல்லாம் கால்குலேஷன் எல்லாம் கிடையவே கிடையாது. இது ரொம்ப பஞ்சாங்கம் பார்க்க தெரிஞ்சாலே போதும். உங்க ஃப்ரீ ஆப்ல உங்க இது இந்த டீட்டெயில் டே டு டே என்ன நானே சொல்லி கொடுத்துறேன்.
அது பார்க்கறதுக்கு நம்மளே கற்றுக் கொடுத்துருவோம்.
ஆமா, அப்படியே உங்களுக்கு தெரியலன்னா வந்து நானே சொல்லி கொடுத்துறேன் உங்களுக்கு.
ஆமாம், ஆ
நீங்க வந்து இது ஈஸியா வந்து நீங்க ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணாலும் ரெண்டு கிளாஸ் அட்டன் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஈஸியா வந்துடும். இது பெரிய கஷ்டம் எல்லாம் இல்லை. ஆனா வந்து இதோட பலன் வந்து பல மடங்கு. கத்துக்கிறது ஈஸி. அதோட சொன்னால மூர்த்தி சுசாலும் கீர்த்தி பெருசு, அந்த மாதிரி இந்த சொல்றது வந்து இவ்வளவு ஷார்ட். ஆனா அதோட வந்து நீங்க கிளாஸ் அட்டன் பண்ணி பார்த்தா அதோட வந்து பாசிட்டிவ் ஃபீட்பேக் வந்து உங்களுக்கு தெரியும். அது வந்து நீங்களாவே உணர்வீங்க.
ஓகே
அந்த கிளாஸ் கண்டிப்பாக எல்லாரும் அட்டன் பண்ணுங்க. எல்லாருக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அஸ்ட்ராலஜி தெரியாதவங்களும் வந்து கத்துக்கலாம். அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஈஸியா நீங்க கத்துக்கலாம்.
ஓகே இப்போ அடுத்தது வந்து நம்ம கடகு
ஓகேங்க சார். ஆ ஆ ஆ ஆ
ஷூட் பண்ணிடுவோம். கடக வீடு முடக்கானாக்க என்ன என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நம்ம ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் கிருத்திகை ரோகிணி இந்த ரெண்டு நட்சத்திரங்களில் நின்றிருந்தால்தான் உங்களுக்கு வந்து கடக வீடு என்பது முடக்கா வரும். சரிங்களா? மீண்டும் சொல்கிறேன், கிருத்திகை ரோகிணி இந்த ரெண்டு நட்சத்திரங்கள் இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல சூரியன் நின்னால்தான் கடக வீடு என்ற சந்திரனுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முடக்கு வீடாக வரும். அப்படி சப்போஸ் அவர் மைக்கு கழட்டிருங்க, சவுண்ட் வரும். அதாவது இப்போ முடக்கு வீடாக வந்துருச்சு, கடக வீடு என்பது முடக்கு வீடாக வந்துருச்சு உங்களுக்கு. இதனால என்ன பாதிப்பு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வச்சிருங்க, சந்திரனுடைய காரங்கள் எல்லாமே வந்து பாதிக்கும். சந்திரனுடைய காரங்கள் எல்லாமே வந்து டிஸ்டர்ப் ஆகும். சந்திரன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்திரன்னா ஃபர்ஸ்ட் வந்து உணவுங்க. நம்ம சாப்பிட்ற உணவு வந்து சந்திரன், நம்ம சா குடிக்கிற தண்ணீர் வந்து சந்திரன், நம்ம குளிக்கிற தண்ணீர் வந்து சந்திரன், நம்மளுடைய தாயார் வந்து சந்திரன், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே வந்து சந்திரன் தான். அது மட்டும் கிடையாது, அது தொடர்புடைய கல்வி, அது தொடர்புடைய வேலைகள், அது தொடர்புடைய பிஸ்னஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். இப்போ ஒருத்தர் வந்து விவசாயம் பண்ணுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய ஜாதகத்தில் சந்திரன் நல்லா இருக்கணும். ஸோ வந்து உணவு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறாரு. இப்போ வந்து உணவுப் பொருட்களை வந்து கைமாற்றி கொடுக்குறாரு, அல்லது மளிகை கடை வச்சிருக்காரு, பெரிய லெவலில் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்காரு, அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒரு கார்மெண்ட்ஸு, ஒரு பஞ்சு, நூல், துணிகள், இது ரிலேட்டடாக ஏதோ ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காப்புல. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மனோக்கலை, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜிஸ்ட், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய அமைப்பில் தான் வந்து வருவாங்க. ஸோ குறிப்பாக வந்து உங்களுக்கும் உங்களுடைய தாயாருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் வருதா, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு உண்டான உணவு நேரத்துக்கு கிடைக்கல. சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா உணவு வந்து இருக்கும் வீட்டில், ஆனால் நேரத்துக்கு போய் சாப்பிட முடியாது. பசிக்குதுன்னு போய் உட்காருவாங்க, அந்த நேரத்துக்கு சாப்பாடு கிடைக்காது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுவையான உணவு சாப்பிட முடியலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஏங்குவாங்க. நம்ம நினைப்போம் இந்த ஹோட்டலில் நல்லா டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி போய் உட்காருவோம். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப கேவலமாக இருக்கும் அந்த டேஸ்ட் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி என்னென்னா இந்த உணவு, உடை, மனம், உங்களை சுற்றி உள்ள பெண்கள், தாயார், உங்களுடைய மனத்தெளிவு, குறிப்பாக உங்களுடைய மனத்தெளிவு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் கெடும்போது அந்த பாதிப்புகள் எல்லாமே நமக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும்னு எடுத்துக்கலாம். இப்போ கடக வீடு முடக்கானால் இந்த பாதிப்பு எல்லாமே நிச்சயமாக வந்து இருக்கும். ஒன்று, எந்த கடகம் நமக்கு முடக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிருத்திகை ரோகிணியில் வந்து சூரியன் இருந்தால் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அல்லது இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, சந்திரனுடைய காரகத்தில் இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டைரெக்டாக அந்த பரிகாரத்தை வந்து எடுத்துக்கலாம் நீங்கள். அதே போல் நீங்கள் பிறந்தது வந்து விஷ்கம்பம் கண்டம் பரிகம் இந்த நாமயோகத்தில் பிறந்திருந்தாலோ அல்லது அமாவாசை திதியில் பிறந்திருந்தாலோ இந்த பாதிப்பு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக வந்து அமாவாசை திதியில் பிறந்திருந்தாலோ விஷ்கம்பம் கண்டம் பரிக நாமயோகத்தில் பிறந்திருந்தாலும் இந்த பாதிப்பு எப்படி இருக்கும், இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து நிச்சயம் பண்ணியே தீரணும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சென்னையில் சென்னைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செம்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த செம்பாத செம்பாக்கம் அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய ஜம்புகேஸ்வரரை போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணும்போது இந்த பாதிப்பு வந்து நிச்சயம் வந்து விலகுன்னு எடுத்துக்கலாம். இந்த செம்பாக்கம் ஜம்புகேஸ்வரரை வந்து எப்போ போய் தரிசனம் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வீணா ஸ்ரீனிவாசன் வந்து சொல்லுவாங்க. சந்திரன் யோகமாக இருக்கும்போது போகணும்பா.
ஆ சந்திரன் வந்து இப்போ திங்கக்கிழமை கிழமையில திங்கக்கிழமை சந்திரனோட கிழமைன்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
அப்புறம் சந்திரனின் நாம யோகங்களான அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம் இந்த நாம யோகங்கள் உள்ள நாள். அப்புறம் கரசே கரணம் உள்ள நாள். அது இல்லாமல் நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம், அதான் சந்திரன் நட்சத்திரங்கள். ஸோ இந்த இது சந்திர ஹோரை, இது இந்த இவ்வளோ இதுல வந்து உங்களுக்கு எது தெரியுதோ, எது உங்களுக்கு ஈஸியா புரியுதோ அதை பயன்படுத்தி நீங்க இந்த வழிபாடு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம இப்போ நம்ம கிளாஸ்ல இது இதை பத்தி சொல்லிடுறேன்.
அதே இல்லை வேண்டாம், அது அப்புறம் பார்க்கலாம்.
ஆ சரி.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்க
ஆ
இப்போ இந்த கடக வீட்டுக்குள்ளார வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூணு நட்சத்திரங்கள் வந்து வருது நமக்கு.
ம் ம்
ஸோ ஏற்கனவே வந்து நம்ம வந்து புனர்பூசத்துக்கு உண்டான கோவில்கள் வந்து கொடுத்தாச்சு. திருவெண்ணை நல்லூரில் இருக்கக்கூடிய விருபாபுரீஸ்வரர் அப்படி சொல்லியாச்சு.
ம்
அடுத்த நட்சத்திரம் வந்து பூசம்.
ம்
இந்த பூச நட்சத்திரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு கிரகம் இருந்து தசையோ புத்தியோ நடத்தினாக்க அதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக வந்து இது வந்து இதயத்தை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். ஹார்ட்லலாம் யார் யாருக்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் டெஃபினட்டாக அந்த நட்சத்திரம் வந்து பாதிச்சிருக்கும். அது மட்டும் வந்து கிடையாது, சுவாச சம்பந்தப்பட்ட கோளாறுகளையும் தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சுவாசம் தான் மூக்கு நுனியிலிருந்து நுரையீரல் வரை, நுரையீரலேருந்து ஆக்சிஜன் எங்கெங்கெல்லாம் போகுதோ அது எல்லாமே சுவாச சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ அதெல்லாம் பாதிப்பை தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இதில் வந்து பாதிப்புகள் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய கள்ளழகரை போய் தரிசனம் பண்ணும்போது அந்த பாதிப்பு வந்து சரியாகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம். இந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயில்யம் என்பது இதயத்துக்கு கனெக்ட் ஆகக்கூடிய நரம்புகளை வந்து குறிக்கும். இதயத்துக்கு உள்ளார இருக்கக்கூடிய நரம்புகள், வெளியிலேருந்து போகக்கூடிய கனெக்ட் ஆகக்கூடிய நரம்புகள், அதுலலாம் உங்களுக்கு பாதிப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து பாதிச்சிருக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்து கம்யூனிகேஷன் ப்ராப்ளம், அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப அடிதடி மிரட்டல்கள், கொலை மிரட்டல் அளவுக்கு போகிற அளவுக்குலாம் பாதிப்புகள் வந்து அந்த ஆயில்ய நட்சத்திரம் தான் கண்டிப்பாக வந்து அது தரும். ஸோ அந்த மாதிரி பாதிப்புகள் ஏதாவது ஒரு தசையோ புத்தியோ ஒரு கிரகம் இருந்து நடத்தினாலோ அல்லது வந்து உங்களுடைய முடக்கதிபதி இந்த ஆயில்யத்தில் நின்று இந்த பாதிப்பை தந்தாலும் நீங்கள் போக வேண்டிய கோவில் வந்து நம்ம நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய நாகராஜா கோவில், அங்கே போயிட்டு வரும்போது இந்த பாதிப்பு வந்து நிச்சயம் வந்து சரியாகும். சரிங்களா? இப்போ வந்து என்னன்னா நம்ம மேஷ வீடு, ரிஷப வீடு, மிதுன வீடு, கடக வீடு, நாலு வீட்டுக்கு உண்டான டீட்டெயில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருக்கோம் நம்ம. இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது எட்டு வீடுகள் வந்து இருக்குது. அது பொறுமையாக எவ்வளோ நேரம் ஆனாலும் நிதானமாக பொறுமையாக, ஏன்னா இது வந்து ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்காக மட்டுமே நான் வந்து சொல்லலை, என்னுடைய மாணவர்களும் நிறைய பேர் வந்து கேட்டாங்க, ஐயா அடுத்த லைவ்ல வந்து எங்களுக்கு இந்த முடக்கினுடைய சூட்சுமங்களை எல்லாம் கொஞ்சம் ஒடிச்சு விடுங்க, இந்த பன்னெண்டு வீடு முடக்கானா நாங்கள் என்ன பண்ணணும், இருபத்தி ஏழு நட்சத்திரமும் வந்து முடக்கானை அல்லது முடக்கதிபதி அதில் வந்து அமர்ந்தால் அதுக்காக நாங்கள் என்ன பண்ணணும், ஒன்பது கிரகமும் வந்து முடக்கானா அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, ரொம்ப வருடங்களாக கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த லைவ் செஷன் வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, என்னுடைய மாணவர்களுக்கும் உண்டானது. ஸோ அதனால் பொறுமையாக நிதானமாக எவ்வளோ நேரம் ஆனாலும் இன்னும் அந்த எட்டு வீடுகளுக்கு உண்டான பலன்களையும் நம்ம வந்து தெளிவாக வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு கோச்சாரத்தில் சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சஞ்சாரம் என்பது பாதிக்கப்பட்டால், இப்போ வந்து நம்ம வந்து சனினாவே என்ன பண்ணுவோம், ஏழரை சனி, அத்த சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, இப்படிலாம் நம்ம வந்து எடுப்போம். அது இல்லாமல் சனி பாதித்தால் என்ன மாதிரி பாதிப்புகள்லாம் உங்களுக்கு வரும், உங்கள் ஜாதகமே பார்க்கணுன்ற அவசியமே இல்லை. ஆக்சுவலாக வந்து சனி பாதித்தால் என்னென்ன பாதிப்புகள் வரும், அந்த பாதிப்புகள் வந்து இப்போ சொல்லுவாங்க, அவங்க வீணா வந்து சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த பாதிப்பு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி போறாரு இல்லையா, அவர்னால தான் வரும்.
ம். ஆமா.
அதுக்கு என்ன கோவில் போனால் நல்லது அப்படிங்கிறது அவங்க வந்து சொல்லுவாங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு ஐந்து நிமிட ஒரு தகவல், பத்து நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
வெரி இம்பார்ட்டண்டான ஒரு தகவல் தான். ஏன்னா நம்ம வந்து கோச்சாரத்தையும் வந்து ரொம்ப ரொம்ப கவனிச்சுட்டே இருக்கணும்.
ம்.
ஏன்னா ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான பலன்களை எல்லாம் டக்கு டக்குன்னு நமக்கு வந்து மாற்றி தர்றது வந்து பார்த்தீங்கன்னாக்க கோச்சார கிரகங்கள் தான்.
ம்.
ஸோ அதனால் நம்மளும் அதை வந்து பார்க்கணும். நம்ம இப்போ நீங்கள் அதை வந்து பேசுங்க. அவர் இருக்கார உள்ளார இல்லையா?
சரி. ஆ, தம்பி காணும்.
சரி, நான் பார்த்து நான் கட் பண்ணி போகிறேன்.
ஆ, சரி.
நீங்கள்
ஓகே. இப்போ வந்து நம்ம ஐயா குருஜி சொன்ன மாதிரி இப்போ வந்து கோச்சார, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து முக்கியமான கே